அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான பாகக்காய் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பாகக்காய் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்து தண்ணியெலாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஹாஃப் லெமனு இல்லாட்டி கொஞ்சோண்டு தயிர் நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் ரெடியாகி வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா சூப்பரான பாகக்காய் 65 ரெடி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மனசுக்கு பிடிச்சி சமைச்சா கசப்பான பாகக்காய் கூட இனிப்பாக மாறிடும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Hafizh kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.